தந்தை பெரியார் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச இருக்கிறோன்னா, மின்வாரியத்துறை. மின்வாரியத்துறையில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, ஒரு ஆட்சி காலத்தில் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து கரண்ட் பில்லு கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் வந்து அவங்க வந்து ஸ்லாப் கொடுத்துருந்தாங்க. எப்படின்னாக்கா, இத்தனை மீட்டருக்கு இவ்வளவு சார்ஜு, இத்தனை மீட்டருக்கு இவ்வளோ சார்ஜு அப்படின்னு சொல்லி ஸ்லாப் கொடுத்துருந்தாங்க. எதனால அந்த ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டணும் அப்படின்னாக்கா, அந்த ஸ்லாபுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும்னா, அந்த மின் கட்டணம் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ அந்த ரெண்டு மாதங்கும் போது அந்த மின் கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மாதம் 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 நம்ம ஒரு காலத்தில் கட்டிட்டு இருந்த அந்த மின் கட்டணம் ரெண்டு மாசமா வந்து அது மாறுறதுனால இன்னும் அதிகமாக அந்த ஸ்லாபு சதவீதம் வந்து இன்னும் அதிகரித்து நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து நூறுரூவா கட்டுற இடத்துல நம்ம இரநூறுபா கட்டுற மாதிரி ஒரு ஆட்சி வந்து அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டு வருது. அது இன்னும் வந்து அது மாற்றலை. அது வந்து அரசாங்கத்துக்கு வந்து அது அதிகமான வருமானத்தை கொடுக்கறதுனால அதை பற்றி யாரும் வந்து அவங்க வந்து பெருசாக அக்கறை காட்டிக்கல. அதுக்கு அடுத்த வந்து ஆட்சி கூட. இப்போ நம்ம இது எதுக்காக அந்த பதிவுனாக்க, ஒரு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி இரண்டு அடுக்கு மாடிகளில் உள்ள வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் வந்து பொருத்தப்பட்டது. அதாவது மேலே ஒரு குடித்தனம், கீழே ஒரு குடித்தனம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வகையான ரெண்டு அடுக்கு மாடிகள், அதாவது வந்து இப்போ ஜி ப்ளஸ் ஒன் அப்படின்னு இருக்கிற இடத்துல ரெண்டு மீட்டர்கள் வந்து பொருத்துனாங்க. இது வந்து ஒரு மின்வாரியத்தில் வேலை செய்கிறவர் தான் வந்து அந்த ஒரு ஐடியா கொடுத்து ரெண்டு இதாக பிரித்து, அது ஏன்னா வந்து இந்த ஸ்லாபு ஜாஸ்தி ஆகுது, அது இல்லாமல் வந்து ரெண்டு குடித்தனம் இருக்கிற பட்சத்தில் அதை வந்து ரெண்டாக ரெண்டு மீட்டராக வந்து கன்வெர்ட் பண்ணோம். இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மீட்டராக கன்வெர்ட் பண்ண ரெண்டாவது மீட்டரில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் அதை கமர்ஷியலாக ஆக்கிட்டாங்க. இது என்னன்னு விசாரிச்சா அதுக்கு போய் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வீடு வந்து முதல் மாடிக்கு போகிறது வந்து படிக்கட்டு உள்ளே வச்சுருக்கீங்களா வெளியே வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் உள்ளே தான் வச்சுருக்கிறோன்ற மாதிரி நான் சொன்னேன். உள்ளே வச்சுருந்தா அப்போ வந்து அது கமர்ஷியல் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எதுக்கு நீங்கள் அன்னைக்கு வந்து இந்த மீட்டரை பொருத்துனீங்க? இந்த மீட்டரை பொருத்துனவங்க பொருத்துறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சொல்லியிருக்கலாமே, அல்லது பொருத்துனதுக்கு அப்புறம் கமர்ஷியல் ஆக போகுதுனாவது ஏதாவது அறிவிச்சிங்களான்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் மாறிச்சு சார் சிம்பிளாக சொல்கிறாங்க. ஒரு சாமானியன் வந்து எவ்வளவு விஷயத்தை தான் தாங்கிக்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா வீட்டு வரி, தண்ணி வரி, மின்சாரத்துக்கான அந்த செலவு, எவ்வளவு விஷயங்களை தாண்டி பெட்ரோல் செலவு, அதே மாதிரி வந்து பஸ்ஸுக்கு கட்டணம், இப்படி ஏகப்பட்ட செலவுகளை தாண்டி தான் ஒரு மனுஷன் வந்து வாழ வேண்டியதாக இருக்கு. அப்படி வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ராங்கான கைடன்ஸ் வந்து பொதுமக்களுக்கு கொடுத்து அந்த ராங்கான கைடன்ஸ் வச்சு அவங்க வருமானத்தை பெருக்கிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது ரூல்ஸ் மாறிடுச்சு, ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க. படித்த மக்கள்கிட்டயே இந்த மாதிரி இந்த மாதிரி ஏமாற்றும் போது படிக்காத மக்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னும் வந்து சுதந்திர நாட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்னு நம்ம ரொம்ப நினைக்க ரொம்ப வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகிக்கிட்டு இருக்குது இந்த ஒவ்வொரு நாளும். எனவே எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அது மின்சார வாரியமாக இருக்கட்டும், அல்லது வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்குது. எந்த டிபார்ட்மெண்ட்டுமே வந்து மக்கள் வரிப்பணத்தில் தான் அவங்களுக்கு வந்து சம்பளம் போகுதுன்னு கூட நினைக்காம ரொம்ப சாதாரணமாக அவங்களோட வார்த்தைகளும் அவங்களோட அணுகுமுறைகளும், இன்னும் சொல்லப்போனால் பெண்ணுரிமை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பெருசாக பேசுகிறோம். ஆனால் அந்த பெண்கள் வந்து அந்த உயர் பதவிக்கு வரும்போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்தா, நீங்கள் அரச அரசு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்களோட அவங்களோட அணுகுமுறைகளை பார்த்தா தெரியும். எல்லாருக்குமே தெரியும். ஒரு வந்து ஒரு ஒடுக்கப்பட்டு ரொம்ப நாள் ஒரு சமூகம் இருக்குதுன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன மாதிரியாக வெளிப்படுப்பா அவங்க தன்னை வெளி காட்டிக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இது நான் வந்து இந்த கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு நான் வந்து அவங்கள வந்து தவறாக சொல்லலை. பெண்ணுரிமைக்காக போராடின பல தலைவர்கள் வந்து இன்னைக்கு இருந்திருந்தா இதுக்கு தனியாக ஏதாவது ஒரு போராட்டத்தை நடத்திருப்பாங்க போட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த பெண் அதிகாரிகள் நடந்துக்கிற விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையாக இருக்குது. இது வந்து பெண்ணுரிமை பற்றி அது தனியாக பேச வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசு அலுவலகங்களில் இந்த அரசு அதிகாரிகள் நடந்துக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. மக்களோட பொதுமக்களோட வரிப்பணத்தில் தான் அவங்களுக்கு சம்பளம் போகுதுன்னு கூட தெரியாமல் பொதுமக்களை வந்து ரொம்ப இல்ட்ரீட் பண்ணுறது, இரிட்டேட் பண்ணுற விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் மின் கட்டணத்தை வசூல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து பொதுமக்களாகிய நாம் தான் வந்து முடிவு கட்டணும். நன்றி.